ஏப்பா எதுவும் சொன்னா வருத்தப்படுவியா?
வருத்தப்பட மாட்டேங்க.
சத்தியம் பேசணுமா பொய் பேசணுமாண்ணா?
இல்லை இல்லை, சத்தியம் தான் பேசுங்க.
சத்தியம் தான் பேசணும். உனக்கு மருமகன் சென்னையில தயாரா இருந்தா நீ என்னடா செய்வ?
அது தெரியும், ஆனால் வேணான்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? அப்போ கட் பண்ணி தந்துடட்டுமா?
நான் கட் பண்ணி.
கால் என் செல்லம். உன் பணத்தை வாங்கி தரதுக்கு என்னை நீ 3 முறை பார்க்கணும். சரியா? சந்தோஷமா இரு. 2.25 ஆண்டுகளாக உட்கார மாட்டேன். அவனை உட்கார முடியாதா? 2.25 ஆண்டுகளாக பார்க்கிற தொழில மனவேதனையும் கடனும் நஷ்டமும் இருக்கு. இப்ப தொழில் மாத்தணுங்கிற ஒரு சின்ன சிந்தனை உள்ளத்துல வச்சிருக்க. அப்படி மாத்தினால் அது நமக்கு லாபமும் உயர்வும் கிடைக்குமா? சாமி உத்தரவு கொடுத்தா செய்வோம் அப்படின்னு வந்திருக்கியான். காலம் அருள் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். பக்கத்துல வாங்க. ஆமா, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா நீங்க முருகன் பேர் எப்படி வைப்பீங்க? நான் உட்கார்ந்துருக்கேன், நீங்க உங்களுக்காக கத்திக்கிட்டே இருக்கீங்க. தட்டிட்டு உன் கட்டுமனைக்கு போனேன். வீட்டு வாசல்ல ஏமகால தூதன் என்னும் மூவர்கள் நிக்கிறாங்க. யாரெல்லாம் நிக்கா? ஏமன், காலன், தூதன் ஆகிய மூன்று பேர் நிற்கிறாங்க. காலனை கணக்கிட்டு கேட்டேன். 6 மாத காலங்கள் இருக்கிறது. தூதனை ஓட விட்டு பார்த்தேன். சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஏமன் வருவரை காத்திருப்போம் என்று மூவரும் சவால் விட்டு உட்கார்ந்திருக்கான். இதற்கிடையில் இந்த ஆயுளை நீட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு பிரம்மதேவனை கொஞ்சம் கேட்டேன். இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு இந்த ஆயுளை நீடி கொடுப்போம், ஒரு கிட்னி இயங்கக்கூடிய சக்தியை கொடுப்போம்னு சொல்லியாரு. கால் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு வருகவே வருகவே இறைவா என் தலைவா. வா மகளே, இந்தா இந்த கனியை கொண்டு உன் தந்தையாருடைய நெத்தியில வைக்கிற. மைக்கு தானா பேசுது. அடுத்து சாறு முடிஞ்சு கொடுக்க தான் பேச சொல்லியிருக்கு.
சரிங்கப்பா.
அன்னை யோக்கியதையை பத்தி அடுத்த உத்தரவுல பேசுவோம்.
சரிங்கப்பா. இதை அடுத்து அப்பாவுக்கு ஜூஸ் கொடுக்கணும். சரிங்கப்பா.
கருப்பசாமிக்கு நல்லா இரு மகளே, தைரியமா இருக்க சொல்லு. உங்க அம்மா பொட்டுக்கு இன்னும் 1.5 வருஷ காலம் அவகாசம் இருக்கு. அதற்கிடையில உன்னைய நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்து ஒரு பேரனை பெத்துட்டோம்னா இந்த பேரனுக்கு ஒரு தாத்தா இத்தனை வருஷம் இருக்கணும்னு ஆயுள பெருக்கி தருவேன். ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஐஸ்வர்யமா இருக்கு. அதே இடத்திலிருந்து கருப்பசாமி என் வேலைக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. அது எப்ப நீங்கும்?
இன்னும் 1.5 மாதத்துக்கு இருக்கு. அந்த ஆர்டரை உடைச்சி வேலையை போட்டு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. அதற்கிடையில ஒரு கதை எழுதி வச்சிருக்காங்களே, கட்டுரை, அதை என்ன செய்யறது? என்னப்பா மைக்கு தனியே பேசுது? அப்படியா கட்டிக்காரம்டா நீ. அந்த ஸ்டே ஆர்டர் 49 நாள் கழித்து நீதிமன்றத்திலிருந்து ஆர்டர் ஆகி அந்த ஸ்டே உடப்படுது. அதே மாதிரி ஒரு கல்வி சாலையில் உனக்கு பணி கிடைக்கும், வெற்றி அடைவாய், செல்வாக்கா. உன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய ஒருவர் அடை ஓலை போட்டு ஒரு இடத்தை உங்களுக்கு பயிர் செய்வதற்கு தருவார். புரிகிறதா புரியலையா? அதை வைத்து உங்கள் வாழ்நாள் முழுக்க உயர்வாகவே இருப்பீர்கள் செல்லங்களே. வாழ்க வாழ்க.
கொஞ்சம் பேசாம இருக்கமா?
இப்பா என்னப்பா மீட்டிங் பேசுறீங்க? சினிமா தேட்டருக்காயா வந்திருக்கீங்க நீங்கெல்லாம்? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கைய சீர்திருத்தி தானு கேட்டு வந்தது யாருப்பா? கும்பகோணத்து எல்லை. அங்கேயே நின்று சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
பிள்ளைங்க பொண்ணுங்க சரி சரி சரி.
பொண்ணுக்கு
பொண்ணு பொண்ணு சரி, நான் அது மெட்ராஸ்லேயே வந்துட்டு வர மாட்டேங்குது, கூப்பிட்டா.
பொண்ணுக்கு என்ன செய்யணும்? கால் வந்துட்டாங்க. அதான் சீர்திருத்தி தானு கேட்டு வந்தது.
அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிட்டாடா?
புடிப்படாத. இவ்வளவுக்கு நான் தூய தமிழ் பேசுனேன். செந்தமிழே வணக்கம் அப்படிதான் பேசுனேன். யாரு கேட்கிறா? உங்க உள்ள அலப்பாயுது. சாமி கும்பிட்டாங்க. என்ன ஏப்பா எதுவும் சொன்னா வருத்தப்படுவியா?
வருத்தப்பட மாட்டேங்குது.
சத்தியம் பேசணுமா பொய் பேசணுமா? நான் சத்தியம் தான் பேசணும்.
இல்லை இல்லை, சத்தியம் தான் பேசுங்க.
உனக்கு மருமகன் சென்னையில தயாரா இருந்தா நீ என்னடா செய்வ?
அது தெரியும், ஆனால் வேணான்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? அப்ப கட் பண்ணி தந்துடட்டுமா?
நான் கட் பண்ணி
கால் என் செல்லம். எல்லா நலத்தையும் எல்லா சுகத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் அவள் அறிமுகமாக்கி விட்டாள். நாகரிகமா சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லியிருக்கேன்?
நாகரிகம்
அதனால உணர்வுகளையும் உள்ளத்தையும் பிரிக்க முடியாமல் அவள் தவித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனாலும் மதிக்கண்களுக்கு ஒரு திரையை போட்டு பெற்றோர்கள் பக்கம் மனதை திருப்பி வெற்றியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
வழக்கு.
அதை பற்றி அடுத்த உத்தரவில் நாம் பேசுவோம். நலமடைவார்கள். கருப்பசாமி திருநாமம் திருத்திய மகன். என்னப்பா திருநாமம் போட்டிருக்க? கால் ஒன்று வரலாம்.
என்ன வேணும்? என்ன வேணும்? பையனுக்கு கல்யாணம் நடக்கணுமா? இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. நெத்தியில நீல நீர போட்டு உன்னை சுற்றிய சர்க்க கரப்பட்டு சுற்றுதடி என் மனசை தொட்டு. ஒவ்வொரு பாட்டுலையும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அங்க என்ன செய்ய முடியும்? என்ன பையனுக்கு நம்ம எதுக்கு நம்ம பொண்ணு பார்க்கணும்? தேவையா? அவன் பார்த்தா நம்ம ஏத்துக்கிட்டோம்னா நல்லது தானே? சந்தோஷமா இல்லையா? பார்த்தா ஏத்துக்கிடுவீங்களா? மாற்றம் இல்லையே. கால் வந்துட்டான். எந்த ஒரு வேலூரா? பொய்யனேன் பிள்ளைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போத்தி. யார் எழுதுன பாட்டு இது? நான் எழுதுனானா? கண்ண மூடுங்க. ஆவணி மாதத்துல பையனுக்கு திருமணம் நடக்கும்பா, வெற்றிகரமாக நடக்கும். நம் பக்கத்திலே பார்க்க வைப்போம். உன் பணத்தை வாங்கி தரதுக்கு என்னை நீ 3 முறை பார்க்கணும். சரியா? சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு குழந்தை வேண்டும் என்று கும்பகோணத்திலிருந்து வந்த செல்ல மக்கள். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, அமிழ்தும் அவனது மொழியாகும். யார் எழுதின பாட்டு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய பாட்டு. உட்காருமா, கண்ணை முடிக்காமா, நிம்மதியா உட்காரு பார்ப்போம். என்னைய மட்டும் நினைச்சுக்க. என்னம்மா பழனிமலையிலிருந்து முருகப்பெருமான் வராரு, அங்க எதுவும் போய் சொல்லியிருக்கியா? என்ன சொன்ன? அப்படியா? குழந்தை பிறந்த பிறகு கால் வந்துட்டுவான், தங்கத்தேரை இழுத்துருவோம், தங்கமா ஒரு முருகப்பெருமான பிறக்க வச்சிருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு. உன் கணவனுக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைவு, அவன் மனசையும் திருத்தி வெற்றியாக்கி வைகாசி விசாகத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் சரிக்கும். இந்தா, ஆனந்தமாக இருப்பாய், அருள் வடிவாக இருப்பாய். வாழ்க மகனே. காசு வேணும்ல? காசே தான் கடவுளப்பா.
அப்படியா? இருங்க ஒரு 2 செகண்ட். தாராபுரம் இல்லைன்னு கண்டுபிடிச்சதேன். 1 2 3 4 5 6. உன் ஊருக்குள்ள எல்லைக்குள்ள போனோன்னு ஒரு கோயில் இருக்க, மாகாளியம்மன் கோயிலா?
இல்லை கருப்பசாமி
கருப்பசாமி இருக்கேன். ஒரு அம்மன் இருக்காள், அது யாரு?
அம்மன் கிடையாது.
கால் விட்டு. அதெல்லாம் தாண்டி போனோன்னு ஒரு தொழிற்சாலை மில்லா, அது என்னதுயா? ஒரு ரோட்ல காலேஜ், ஒரு பெரிய தொழிற்சாலை, ஒரு கம்பெனி.
காலேஜ் கம்பெனி
கால் நமக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறியா? நாங்கெல்லாம் குதிரையில் இங்கிருந்தே பாஞ்சிருவோம்டா. அண்ணா வணக்கம், சொல்றீங்களா? இருங்க வா. 2.25 ஆண்டுகளாக உட்கார மாட்டேன், அவனை உட்கார முடியாதா? 2.25 ஆண்டுகளாக பார்க்கிற தொழில மனவேதனையும் கடனும் நஷ்டமும் இருக்கு. இப்ப தொழில் மாத்தணுங்கிற ஒரு சின்ன சிந்தனை உள்ளத்துல வச்சிருக்க. அப்படி மாத்தினால் அது நமக்கு லாபமும் உயர்வும் கிடைக்குமா? சாமி உத்தரவு கொடுத்தா செய்வோம் அப்படின்னு வந்திருக்கியான். காலம் இல்லையா? பக்கத்துல வாங்க. புதியதோர் உலகம் செய்வோம். புத்தாண்டு பிறக்குடா. எப்ப பிறக்கு?
வருஷம் முடிஞ்சு.
சித்திரை மாதம் அன்னைக்கு பிறக்கு. சித்திரை தமிழ் புத்தாண்டு. சித்திரையில தொடங்கு, வெற்றி அடைவாய். பல லட்சங்களை பெற்று நிறைய பலன்களை பெற்று 2 வீடுகளையும் அடைவாய். செல்வத்தாடி தந்துட்டேன். நல்லா இரு மகனே. பக்தர்கள் எல்லாம் உட்காருங்க. உன் மனைவி எங்க வர சொல்லுங்க. கால் வந்துட்டு வா. சொல்லுங்க. முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முன்னின்று காக்கும் இறைவனுக்கே. என்ன நீங்க வந்தோன்னா முருகப்பெருமான் பாட்டு வருது, என்ன விஷயம்? முருகனுக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கியா? கால் விட்டு வா. அருள் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். பக்கத்துல வாங்க. ஆமா, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா நீங்க முருகன் பேர் எப்படி வைப்பீங்க? எப்படி வைப்பீங்க? வேலு தாயின்னு வச்சிருவோம். நல்ல பேர் தானே? கால் வந்து கால் வந்து அசத்துவோம். என்னம்மா சரியாடா தம்பி?
பழனி மாமலையில முருகப்பெருமான் போய் கோவிச்சுக்கிட்டு உட்கார்ந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் உட்கார்ந்து இருந்தாரு. எல்லாரும் போய் கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்ட்டாரு. அவங்க மாமன் எம்பெருமான் நாராயணன் போய் பல பசுமா அமைதி பல பசுமாடுகளெல்லாம் கூட்டிட்டு போய் உனக்கு ஆடு மாடு கன்றுகள் நிறைய வச்சிருக்கப்பா அப்படின்னு மாட்டெல்லாம் கீழே நிப்பாட்டிட்டு மேல போய், குழந்தைய முருகா, ஒரு கனிக்காக கோவிச்சுக்கிட்டு இங்க வந்து உட்காந்துட்டீடா, உனக்கு 2 கனி தாரண்டான்னு தாரம்னு நாவின பேசி பசியார உனக்கு பால் கொண்டு வந்திருக்கப்பா அப்படின்னாரு. மாமா வெறுங்கையோட வந்துட்டு பால் கொண்டு வந்திருக்கிறதாக சொல்றீங்களே, எங்க இருக்குன்னா என் தோல்ல உட்கார்ந்துக்கா, பாலும் தாரேன் இரு கனியும் தாரம்னு சொன்னார். அதனால முருகன் மனசு மாறி மாமா ஒரு நாள் வரமாட்டாரு தாய் மாமன்னு சொல்லி எம்பெருமா நாராயணன் தோல்ல போய் உட்கார்ந்துட்டார். அப்படி உட்கார்ந்து கீழே இறங்கி வந்த உடனே, இதோ பார், இங்க இருக்கிற பசுக்கள் அனைத்தும் உனக்காகத்தான் மாமா சீதனமா கொண்டு வந்தப்பா, இதுல இருக்கிற பால் அத்தனையும் உனக்குத்தான், இது எல்லாமே எப்போதும் இங்கேயே தான் ஸ்தாபிக்கும், நீ எவ்வளவு பால்னாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். பசுவுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில செந்தமிழ்ல என்ன வார்த்தை தெரியுமா? மலருக்கு ஒரு எழுத்து ஒரு மொழியில என்ன பேரு? பூ. வனத்துக்கு தமிழ்ல ஓரெழுத்துல என்ன பெயர்? கா. கா என்றால் வனம் என்பது பொருள். பசுவுக்கு ஒரு எழுத்து ஒரு மொழியில என்ன பேரு? ஆ. பசுவினங்கள் கூடும் இடத்தை ஆ இனங்கள் கூடும் இடம் என்று வைத்தார்கள். அந்த இடம்தான் ஆவினன் குடி என்று பெயர் வந்தது. புரியுதா? அந்த பசுக்கள்ல கொண்டு வந்து விட்டு இதெல்லாம் உனக்கு சாப்பாடு. அதனால முருகப்பெருமானை கொண்டு வந்து குடும்பத்துல சேர்த்த நாள் பங்குனி மாதம் உத்திர திருநாள். உத்திர நட்சத்திரத்தை தான் சேர்க்கிறாரு. அதனாலதான் பங்குனி உத்தரத்துல முருகன் போய் குடும்பத்தோட சேர்ந்ததுனால ஒவ்வொரு மனிதனும் அவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பகை, பிரிவு இதெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக பங்குனி உத்தரத்தன்னைக்கு குலதெய்வத்தை போய் கும்பிட போறது. புரியுதா உங்களுக்கு? இந்த குலதெய்வ வழிபாடு பண்றது அதுக்குதான். அப்ப இரு கனி தாரம் நேர எப்ப தருவார்? பசிக்கும் பொழுது தருகிறேன் என்று சொன்னார். எனக்கு இப்ப தீராத பசி இருக்கிறது அப்படின்னு முருகன் சொன்னார். முருகா, வயிற்று பசிக்கு தரவில்லை அப்பா, பருவ பசிக்கு தருகிறேன்னு சொன்னார். என்ன மாமா வித்தியாசமா இருக்கிறதே அப்படின்னார். முருகன் இளைஞனாகி குமரனாகி கோமானாகி வேலெடுத்து சூழெடுத்து விளையாடி சூரனை வென்று நின்றான். அந்த ஆனந்தமான காட்சியை கண்டு எம்பெருமான் நாராயணன் பள்ளி கொண்டு ஒரு கண்களிலே கண்ணீர், இன்னொரு கண்களிலே கண்ணீர், இரண்டு கண்களில் இருந்த கண்ணீர்கள் வந்து கர்ப்பமாகி இரண்டு குழந்தைகள் பிறந்தன. ஒருத்தி வள்ளி, இன்னொருத்தி தெய்வானை.
பூலோகத்துக்கு அனுப்புனார். நீ வேடனுக்கு மகளாக பிறந்து வள்ளி நாயகியாக வாழ்வாய், நீ மீனவருக்கு மகளாக பிறந்து தெய்வானையாக வளர்வாய். இந்த இரு கனிகளும் உனக்கு மனைவியாக இருக்கும் அப்பா அப்படின்னாருடா. உனக்கு 2 பிள்ளை இருக்குடா. ஒரு பிள்ளை வேலுத்தாயி, இன்னொரு பையன் ஆம்பளை பையன் கருப்பசாமி. பேர் வச்சுக்கா, வெற்றி உண்டு. உத்தரத்துல இருந்து உதிக்கிறது குழந்தை. என்ன இந்த கனியை நீ சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சுக்கணும், ஆனந்தமாறு. மருத்துவரை கண்டு பயந்து விடாதே மகளே, ஆனந்தமாக இருப்பாய். போ போ போ, வாழ்க, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சி. வா, அவசரக்கார பேர திருநீர் பூத்துற நிக்க வேண்டியதல்ல.
ஆமா சார்.
கண்ணமணி. மீண்டும் குழந்தை வரம் கேட்டு வந்த மக்கள், உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் உள்ளதை கிராச் ஆயிடுது, வேற ஒண்ணு. வாப்பா. பள்ளிக்கு சென்றேன் பாடங்கள். சோமா இருக்கேடா. எந்த ஊர் உனக்கு?
சொந்த திண்டுக்கல் சார்.
உன்னுடைய பிளட் கவுண்டிங் எல்லாம் எடுத்து பார்த்தாங்களாடா? உயிரணுக்கள் உனக்கு எவ்வளோடா இருக்கு?
78%.
ஆனா 82% வேணும்னு சொன்னாங்களாடா?
84
இருந்துச்சா? ஏன்டா குறைஞ்சது அப்படின்னுடா சொன்னாங்க. இப்ப நான் சொல்ற மருந்தை சாப்பிடுங்கடா, காத்த கண்ணில் கடிச்சுக்கா, நான் முருகில கவனிச்சுக்கா. கிவி ஃப்ரூட்னு ஒரு ஃப்ரூட் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேடா? பொட்டாசியம் சல்பேட் அதுல அதிகம் தெரியுமா? KIWI, kiwi fruit.
ஆமாங்க.
அந்த கிவி ஃப்ரூட்டு அது வெளிநாட்டுல பழுக்குது, இந்தியாவுல பாதுகாக்கப்படுகிறது.
உருளைக்கிழங்கு.
புரியுதா? அந்த பழம் வாரத்துக்கு 2 பழம் நீ சாப்பிடு, சரியாயிரும். கர்ப்பப்பையை பத்தி ஒரு குறையும் இல்லை. அவங்க சொன்ன ரிப்போர்ட்டை நான் மாத்தி தான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதனால குழந்தை பிறக்கும், ஆம்பளை பையன் பிறப்பான்டா, ஆறுமுகம்னு பேர் வச்சுக்கா. கால் விழுப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஆனந்தம் விளையாடும் வீடு. இந்த மகளே, எதையும் கண்டு பயப்படாதே. என்ன, ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுகிற பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு மனதில் என்னை நினைத்துக் கொண்டு உன் கவனத்தை கர்ப்பப்பையின் மீது செலுத்தி தியானிப்பாயாக. குழந்தை உதயமாகிறது, ஆனந்தம் பெறுகிறது. இந்தா தெளிவாரு, தெய்வீகமாறு, நல்லா இருக்க செல்லுங்களே, வாழ்க. அடுத்து பேசுவோம். முதல்ல குழந்தையை பெறுகா, குழந்தைய பத்தி என்ன கிட்ட. அடுத்து கோயமுத்தூர் எல்லை, என் தொழில் தடைபட்டு நான் கடன் பெற்றிருக்கிறேன், என்ன காரணம் என்று ஒருவன் கேட்கிறான். யாரப்பா அது? வாடா வா என் ராசா. அப்பா என்ன தொழில்? பனியன் கம்பெனி. இன்னொருத்தன், உனக்கு என்ன தொழில்மா?
என்ன கடை?
என்ன கடைமா? மசாஜ். 1 2 3 4. அது இயக்கத்தொழில். நீ என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்? கால் விட்டுவா. அமைதி அமைதி அமைதி. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து. உட்காரு. ஓய், உங்க தராசெல்லாம் செக் பண்ணியாச்சாப்பா?
பண்ணியாச்சு.
எப்ப பண்ணாங்க?
அது 12 வருஷம்.
நல்லா கரெக்டா இருக்கா இப்போ? ஒன்னும் பிரச்சனை இல்லையா? வாங்க பக்கத்துல. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருது, அது யாரு?
நீலாண்டி.
நீலகண்டி அம்பாள். ஒரு பொம்பளை அந்த அம்மனை சாமியாடி சொல்லிக்கிட்டு இருந்தாளே, குறி சொல்லுத மாதிரி இருக்காளாப்போ? 1000 பொய் சொல்லி இருவா விடுங்குவாள, அவதானே கால் விட்டுறான். ஏய் நீலகண்டி அம்மன் வருக. இப்போ உங்க தொழிலை வளப்படுத்தி தரணும், பிள்ளைகளுக்கு வழிகாட்டி தரணும். வேற என்ன வேணும்?
பையன் இவ்வளவு நாளா கூட இருந்தான், இப்ப வெளியில போயிட்டான்.
1.5 வருஷத்துக்கு பையன் தனியே இருந்து வருவான், கவலைப்படாத. அது பிரிவில்லை, கிரகத்தின் நிலை. வீண் குழப்பம் வேண்டாம், வெற்றி அடைந்து வருவாய்.
இப்போ அங்கே தொழில் செய்யலாமா, இங்க வந்து செய்யலாமா?
இப்ப இருக்கிற இடத்துலயும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்தா
கடை கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கும், தைரியமாக செயல்படுங்கள். கருப்பசாமிக்கு திருப்பூர். ஆமா, உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு
கோயம்புத்தூர்ல உட்காருங்க, திருப்பூர் மட்டும் வாங்க.
ஆத்திரம் கொள்ளாதே ஞான பெண்ணே.
கோயம்புத்தூர் தயவு செஞ்சு அந்த இடத்துல உட்காருங்க.
பின்னால் பேசலாம், பேசலாம். உட்காருங்கம்மா.
கோயம்புத்தூர் உட்காருங்க, திரும்ப கூப்பிடுவாங்க.
அந்த வீட்டை வித்தாச்சா இல்லையா?
முன்னாடி
சரி, இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
பையன் யூகேக்கு படிக்க போகணும்,
படிக்க போகணும். படிச்செல்லாம் முடிச்சிட்டாரு.
படிச்செல்லாம் முடிச்சிட்டாங்க.
அது 5 யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணிருக்காரு. ஒரு யூனிவர்சிட்டி ஆஃபர் வந்துருச்சு. ஆனா அதுக்கான
இது யூகேஜியா?
பணம் வேற இல்ல UK
இல்ல யூகே
United Kingdom.
United Kingdom.
கால் வந்துட்டாங்க. எங்க மைக் சொல்லுங்க, ஹரி இங்க இங்க வேலைக்கு வரலையோ?
கோயம்புத்தூர் மக்கள் உட்காருங்க, திருப்பூர் மட்டும் வாங்க. கோயம்புத்தூர் மக்கள் தயவு செஞ்சு கீழே உட்காருங்க.
கண்ண முடுங்க. ஏப்ரல் மாதத்துக்குள்ள நல்ல செய்தி கிடைச்சிரும். பையன் அங்க போயிட்டா நீங்க அங்க போவீங்களா?
அவங்க பாக்குறதுக்காண்டி போகணும்.
அவரை பார்க்க
உன் எண்ணத்துல அப்படி ஓடுதுல, அதானே கேக்குறான். பெண்கோட தொழில எவன்டா பாக்கான்?
இப்ப இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி. அதுக்கான ஒரு இது உத்தரவு வந்திருக்கேன். புதுசா ஒரு ஐடியா வந்திருக்குது, அதை நான் செய்யலாமா?
அந்த ஐடியா ஏப்ரல் மே ஜூன் மாதம் நடக்கும், செய்யலாம். பையன் நம்மள லண்டனுக்கு அனுப்பி நம்ம செய்வோம்.
அதுக்கான
லீவுல பிள்ளைய போய் நம்ம பார்ப்போம். சரிதானே? வெற்றி மாலை கொடுப்பா.
நிதி உதவி கிடைச்சிருந்தா சாமி.
நாமளா தரோம், உங்க அப்பனா தரோம்.
மக்கள் அமைதியா இருங்க. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அருளா போவாங்க.
கூப்பிடு கருத்தாமிய,
தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
கருப்சாமிக்கு அரோகரா.
சாமிக்கு அரோகரா.
புளியரை valikattum maligai கருப்சாமிக்கு அரோகரா.
உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறிடும். கிடைச்சாச்சு. சந்தோஷமாறு ஆனந்தமடைவாய், புண்ணியமடைந்து என்னாலும் உயர்ந்திருக்க பெறுவாய். வாழ்க மகனே, வாழ்க. திருப்பூர் ஐயப்பா ஸ்வீட்,
நில்லுங்க, தள்ளி.
ஐயப்பா ஸ்வீட். வணக்கம் அண்ணே. வணக்கம் அக்கா, வாங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? இப்படி நின்னா எப்படிக்கா பாக்குறது? போய் அங்க தள்ளி நில்லுங்க அக்கா எல்லாரும். ஏய், இன்னொரு கால் விட்டுடா, ஏமாட்டிப்பில. வா வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு செல்வம் கிடைக்கிற வழியில ஒரு சிறிய தடைகள் இருக்கு. அந்த தடைகளின் காரணத்தினால் இப்போ ஒரு வீடு வாங்குறதுல உனக்கு ஒரு பெரிய மனக்குழப்பம், ஒரு சுமை. அந்த வீட்டுக்கு லோனு கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்தேன். மேல ஆபீசர்ல இருந்து எல்லாருமே கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கடா? கொடுத்து உனக்கு வாங்கி தரேன், அந்த வீட்டை உனக்கு முடிச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பரிசு ஒண்ணு வேணும். ஒரு பரிசு ஒண்ணு வேணும்.
பக்தர்கள் முன்னாடி இருக்காருங்க. அருளா கடவுளை கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
கேரளா சம்பந்தமா ஒரு பரிசு வேணும்.
கண்ணை முடிக்கா. நான் சொல்றது தூரம் கண்ணை திறந்து நான் செவிட்டு அடிச்சு விடுவேன். நான் அப்பா நல்லா நினைச்சுக்கோ.
அமைதி.
ஒன்று உனக்கு பணம், இந்த வீடு வாங்குறதுக்கு, இன்னொன்னு பரிசு. இந்தா ஜெயிச்சு ஆனந்தமா வருவேன்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
கர்மசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை. இதுதான் நல்ல வார்த்தை. நீங்க சத்தம் போட்டா அதுக்கு மேல நான் சத்தம் போடணும்னு நினைப்பேன். தொண்டை கட்டி கூட நாளைக்கு வாக்கு சொன்னதுக்கு தொண்டை இணைஞ்சலா. கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாருக்கும் ஒரு தீர்த்தம் தரேன், சாப்பிடுறீங்களா? கர்மசாமிக்கு ஏய், அரிசி ஒரு பை எவ்வளோடா? வாங்க பாப்போம், அரிசியை நான் பார்க்கட்டும். அரிசி கடை வச்சிருக்கியா? வேற யாரெல்லாம் வச்சிருக்க? சரி, அதெல்லாம் முடிச்சுட்டேன். கால் விட்டு வா. வணக்கண்ணே. மனசை சாமிகிட்ட கொடுக்கலடா தம்பி, நல்லா விழுந்துட்டு வா. நில வித்தாச்சா?
வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. உன்னுடைய வியாபாரத்துக்கு நிறைய நெருக்கமான வரும்படி வரணும்.
ஆமா.
இடமாற்றம் வேண்டாம், இருக்க இடத்தையே செம்மப்படுத்தி தந்துடுறேன்.
சரி.
ஆனா இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை 6 மாதத்துக்கு பிறகு நடக்கும். இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்க்கணும். வேற என்னடா வேணும் தம்பி?
தம்பி பொண்ணு ரொம்ப 6 மாசமா ஹாஸ்பிட்டலே இருக்குது. ரெடியாகலாம்.
அவ பேர் என்னடா?
சரி, தம்பி வர சொல்லிட்டேன்.
எங்க இருக்கான்? எங்க இருக்கா தம்பி? போலாங்க. என்னடா செய்த அவளுக்கு?
அடிபட்டு
என்ன அடிபட்டுச்சு?
அடிபட்டு
இல்லையா? இந்தா உட்கார்ற போல. என் பெருவரில் பிடிச்சு கண்ணை முடிக்கா, நீ தொடாம இரு. ஒன் சைடு ரைட் சைடு மட்டும் அதிகம் உணர்ச்சி இல்லாம மரமரத்து போயிருக்கு, இடுப்புக்கு கீழே. சரியாகி தந்தா போதுமா? அந்த நரம்பு கனெக்ஷன் ஆயிரும்னு சாமி சொல்லியாச்சு. கால் வந்துவா ஓ கர்மசாமிக்கு முருகா தூர போடு. அங்கனே
முன்னாடி 2 மணி பர்ஸ் இருக்கு, யார் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
என் பெருவிரலை பிடிச்ச மாதிரி இந்த கனியை அறுத்து அவ பெருவிரல்ல புழிஞ்சு விடு. அதுக்கு பிறகு நாக்களையும் விடு. உணர்வுகள் தோன்றும். உயிரிழந்து இருப்பவள் போது இருப்பவளை உயிராக்கி உணர்வாக்கி உடலாக்கி உலகமிக்க வாழ வைக்க. கர்மசாமிக்கு இந்தா உனக்கு தொழில் நல்லா பெருகும். பழக்க வழக்கத்தை கொஞ்சம் குறைச்சுக்கா. போயிட்டு வா.
இது எவ்வளவு நல்லா குழந்தைங்க.
30 நாள் போயிட்டா.
அப்படி அப்படி போட்டும்.
கருப்பசாமிக்கு.
RSA flash media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.